Kadavul Arul TV மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh Prajaapathi, financial astrologer. பொதுவாக கிரகங்கள் நேர்கோட்டு பாதையிலே தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கும், கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது எப்பொழுதெல்லாம் திரும்புகிறதோ அதை வக்ரம் என்று சொல்லுவோம். அப்படின்னா என்னென்னா ரிவர்ஸ் ரெட்ரோகேஷன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறது. எப்படி இந்த நிலை வருகிறது அப்படின்னாக்க, பூமியிலிருந்து ஒரு நம் பார்வையாக பார்க்கும்போது அது திரும்புவது போல மாயத்தோற்றம் கொடுக்கும் என்பது ஆராய்ச்சியின் முடிவு. ஆனால் நமக்கு ஜோதிட அடிப்படையிலே அந்த திரும்புவதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன என்று பார்க்கும்போது விளைவுகள் விபரீதமாகத்தான் இருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டுகிறது. குறிப்பாக குரு, செவ்வாய், சனி, ராகு, கேது இவர்களுடைய ரெட்ரோகேஷன், அதேபோல் சுக்கிரன் இவருடைய திரும்புதல் நமக்கு மிக பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னோம். நார்மலாக ஒரு சொலவடை உண்டுல, சுக்கிரன் வக்கரிச்சுக்கிட்டா மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வக்கர நிலை வந்து அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது அப்படின்னு தெரிகிறது. அப்படிப்பட்ட ஒரு கால நிவர்த்தி வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் நாம் இப்பொழுது பயணித்து கொண்டிருக்கிறோம். ரிஷப ராசியிலே குரு வக்கரித்து வைத்திருக்கிறார். அந்த வக்கரம் நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம் இதோ வந்துவிட்டது. வரும் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி மதிய வேளையிலே குரு தன்னுடைய வக்கர நிலையை முடித்துக் கொள்கிறார். அதாவது ரோகிணி நட்சத்திரத்தின் நாலாவது பாதத்திலே வக்கர நிவர்த்தியை முடித்து திருப்பி பழைய டேர்னோவரன் வருவார். இந்த கிரகங்களிலே பார்க்கும்போது வெளிவட்ட பாதை, உள்வட்ட பாதைன்னு சொல்லுவோம். எதுவெல்லாம் பூமிக்குள்ளார சுற்றுறது, பூமியை விட்டு வெளியில் போகிற பாதையில் பார்க்கறதுன்னு பார்த்தா இந்த குருவும் சனியும் வெளிவட்ட பாதையில் இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்போது பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமிக்கு அந்த வெளிவட்டத்தில் இருந்திருக்கும். அதுவும் இந்த குருவானவர் தனகாரகன் என்ற அடிப்படையிலும் குடும்பக்காரகனாக தான் குழந்தைக்கு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பலம் வந்துட்டான்னு கேட்போம், திருமணம்லாம் நடக்கிறதான்னு பார்ப்போம். இப்படிப்பட்ட பல விதத்திலும் அன்றாட தொழிலிலும் நம்மளுடைய குடும்பத்திலும் அன்றாடம் நமக்குடைய ஒரு வளர்ச்சியிலும் இது வந்து இந்த குருவுடைய பாதிப்பு நம்மளை இருக்கும். அதனால் இந்த நிவர்த்தியானது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குரு இதுக்கப்புறம் பர்மனண்டாக ஒரு நிலையிலிருந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியும் உண்டு இந்த வருடம். அது நம்ம பிறகு பார்ப்போம். தொடர்ந்து நாம் காண இருப்பது வக்ர நிவர்த்தியினால் வரக்கூடிய பலன். விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசியில் அமைந்திருக்கும் விசாக நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம் மற்றும் கேட்டை நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரர்களுக்கும் லக்னமாக இந்த ராசியை கொண்டவர்களுக்கும் குரு வக்கர நிவர்த்தி என்ற இந்த காரணத்தினால் வரக்கூடிய பலன்கள், பயன்கள், அதற்கான பரிகாரங்களை நாம் தொடர்ந்து காண்போம். இந்த குருவானவர் விசாகம் என்ற நட்சத்திரத்தை இங்கே இருக்கிறார். விசாக நட்சத்திரம்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் தெரியும், முருகனுடைய நட்சத்திரம் சார், வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்லிவிடுவோம். முருகன் திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லுவோம். இன்றைக்கு நாம் கண்டு கொண்டிருக்கிற திருச்செந்தூருடைய அந்த கடல் உள்வாங்குதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு பார்த்தோம் இல்லையா? திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய அந்த யானையுடைய அந்த ஒரு சீற்றத்தை பார்த்தோம் இல்லையா? இது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா இந்த குரு வக்கரன் பெற்ற நிலையினால் வந்த விஷயம். குருனாலே யானைன்னு வந்துடும், என்ன குரு பெரியதுன்னு வந்துடும். அப்போது ஒரு பெரிய விஷயத்தை நாம் பார்த்தோம். அப்போ குரு வக்கரத்தோட நிலைமையை நம்ம அங்கே கண்கூடாக திருச்செந்தூரில் பார்த்தோம். இப்போ இது நிவர்த்தி ஆகிறது அப்படின்னு பார்க்குறோம். நிவர்த்தி ஆகிறதுனா என்ன? இந்த உடைய விஷயங்கள் நமக்கு இனிமேல் நடக்காத வண்ணம் ஒரு நல்ல ஒரு ப்ராஸ்பரிட்டி கொடுக்க போகிறது என்பதே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதில் அடுத்த ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னாக்க, குரு தன் ஏழாம் பார்வையாக நேர் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்க போகிறார். இந்த தத்துவ பஞ்சபூத தத்துவ அடிப்படையிலே ரிஷபராசிங்கிறது நிலத்தத்துவம்னு தெரியும், விருச்சிக ராசிங்கிறது நீர் தத்துவம். நிலம் நீர் காம்பினேஷன் இதுதான் நம்ம வயல் வயல் வெளியிலலாம் பார்க்குறோம் இல்லையா? நம்ம வேணும்னா தண்ணியை ஊற்றி வைக்கிறோம், இல்லைன்னா கிணறு வைக்கிறோம். நிலத்தில் தான் கிணறு தோண்டி வைப்போம், தண்ணி இருக்கும். அப்போ பெரினியல் வாட்டர் அப்படின்னு இருக்கும் இல்லையா? குளங்கள்லாம் க்ரியேட் பண்ணுறோம் இல்லையா, ஏரியெல்லாம் க்ரியேட் பண்ணுறோம். இப்படிப்பட்டு பெரினியல்னால் எப்பவுமே இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கக்கூடிய விஷயங்களை இந்த குரு நிவர்த்தியான பலன் உங்களுக்கு கொடுக்க போகிறது. அதோ குடும்பத்தின் சம்பந்தப்பட்டது, உங்களுக்கு எப்போவுமே கிடைக்கக்கூடிய சொத்துக்களை உங்களிடம் கொண்டு சேர்க்க போகிறது. எனக்கு வரவே இல்லை சார், என்னுடைய மூதாதையர்கிட்ட சொத்து, எங்கள் அப்பா விட்ட சொத்து எல்லாம் இருந்தும் எனக்கு வரலை, பெண்டிங்கில் கிடக்கு. நான் எப்போ தான் நான் லைட்டை பார்ப்பேன், Viruchikam எப்போ தான் சார் வெளியில் வரும் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? இப்போ வரக்கூடிய காலம் வந்துடுது. அதுலேயும் இந்த லக்ன ராசி நேயர்களுக்கு ஒரு விஷயம் உண்டு. தன்னுடைய குடும்பத்தை கட்டுக்கோப்பாக வைத்து கொண்டு மறைந்து வாழுதல் இவங்களுடைய தன்மை. அந்த மறைந்து வாழுதல்னு இந்த வெளியில் காட்டிக்காம தான் பெரியவங்கன்னு காட்டிக்கவே மாட்டாங்க, அப்படியே இருப்பாங்க அப்படின்னு ஒரு எண்ணத்தில் தான் இருப்பார்கள். பல விஷயங்களை இவங்க கிரகித்து வைத்திருப்பார்கள். இளையராஜா பாட்டில் சொல்வார், ஆ ஆழமது ஆரம் ஆழமில்லை, அது சேரும் கடலும் ஆழமில்லை, அது பொம்பளை மனசு தாயா அப்படின்வார். அப்படி ஒரு கிணற்றினுடைய ஆழம் தெரியாது. நம்ம சொல்லலாம் ஆழம் தெரியாமல் காலை விடுறது அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாம் இந்த விருச்சிக ராசிக்கு சம்மந்தப்பட்டது. அப்படி தன்னை வெளிக்காட்டி கொள்ளாமல் மனசுக்குள்ளர் ஏகப்பட்ட குமுறலோட நீங்கள் இருந்தீங்க அப்படிங்கிறது நிதர்சனம். இந்த நிவர்த்தி உங்களை கொஞ்சம் ரிலீவ் பண்ணிவிடும், உங்களுடைய ஆசைகளெல்லாம் வெளிக்காட்ட செய்யும். இதன் பிரகாரம் ஜோதிட அடிப்படையில் பார்க்கும்போது சந்திரனானவர் உங்களுடைய, அதுவும் மனோகாரகனானவர் உங்களுடைய ராசியில் வரும்போது நீச்சம் என்ற இடத்தை பெறுவார். அப்படின்னா என்ன? தன்னுடைய இடத்தை மனசு கிளேசத்தோடு இருக்கும் அப்படின்னு பார்க்கும். அப்படிப்பட்ட மன கிளேசத்தை இருக்கக்கூடியவர்கள் உச்சத்தை பெறக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்திலே இந்த குருவானவர் பயணிக்கும் போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலீஃபை கொடுக்க போகிறாருன்னு முதல்ல மைண்டில் வைங்க. யோகங்களிலே நம்ம சொல்லுவோம் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவோம். அவர் ராஜா மாதிரி சார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ராஜயோகம்னா என்னது? எல்லா விதமான விஷயங்களையும் உங்கள்கிட்ட திணித்திருவார்கள். உங்களுக்கு கீழே எல்லோரும் வேலை செய்யறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஆனால் you are that person, you will have to decide அப்படின்னு ஸ்டேஜ் வந்துடும் இல்லையா? அந்த டெசிஷன் ஏரியா இப்போ உங்களுக்கு வந்துருச்சு. நீங்கள் தான் டிசைட் பண்ணணும் உங்கள் வாழ்க்கையை எப்படி கட்டுக்கோப்பாக அமைத்து கொள்வது, உங்களுடைய சூழ்நிலையை எப்படி மாற்றிக்கொள்வது என்று நினைத்து செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இதோ உங்கள் கையில் வந்துருச்சு. இதை நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. எல்லோரும் ராஜயோகம்னு சொன்னாங்க, சார் நான் வந்து ஃப்ளைட்லையா போக போகிறேன், பென்ஸ்லையா சார் போக போகிறேன், ஆடியிலையா போக போகிறேன், ஓடியில் போக போகிறேன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படிலாம் மைண்டில் போடாதீங்க. எல்லாரும் உங்களிடம் பணிந்து உங்களை கேட்டு செய்யக்கூடிய வேலையெல்லாம் போகிறீங்க. உங்கள் பாஸ் உங்களை கூப்பிட்டு கேட்பார், எப்படிப்பா பண்ணலாம் கொஞ்சம் சொல்லு, எப்படிம்மா பண்ணலாம் கொஞ்சம் சொல்லு அப்படின்னு கேட்பார். அதுவே உங்களுக்கு ரெக்கக்னேஷன் தானே. அப்படி உங்களை ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிடுதுன்னு ஃபஸ்ட்டு மைண்டு வைங்க. அதுக்கப்புறம் வளர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் உங்களை திட்டமிடுதல்னு சொல்லுவோம். அந்த திட்டமிடுதல் எல்லாம் உங்ககிட்ட பேசுவாங்க. அந்த திட்டமிடல் காரணமாக நீங்கள் வளர்வீர்கள். ஒரு ஆர்கனைசேஷன் வளரும் போது என்னாகும், உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டியும் வளர ஆரம்பிக்கும், உங்களுடைய ஸ்கோப்பும் வளர ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் வளருக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகக்கூடிய காலகட்டம் இதோ இந்த வக்ர நிவர்த்தி உங்களுக்கு கொண்டு வர தரப்போகிறது. அதனாலே இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க.
பரிகாரமாக எதனா செய்யணுமானா அவசியம் செய்யணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. இந்த மாடுகளுக்கெல்லாம் ஒரு மணி கட்டுவாங்க, அந்த மணியை வாங்குங்க. இல்லைன்னா நம்ம சபரிமலைக்கு மணிகண்ட சுவாமியாக கட்டிட்டு போவோம் இல்லையா ஒரு மணி, அந்த மாதிரி மணியை வாங்கிட்டு அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் முடிந்தால் சிவப்பு நூலில் அந்த மணியை கட்டி அந்த ஆஞ்சநேயர் கோயில் வாசலில் இல்லை அந்த கம்பத்துலேயோ எங்கே முடியுமோ அங்கே கட்டிட்டு வந்துடுங்க. சனிக்கிழமை கட்டுங்க, இல்லைன்னா வியாழக்கிழமை கண்ணி கட்டுங்க. கட்டி முடித்தீர்கள் என்றால் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு மனநிலை தெளிவு கிடைக்கும். நான் என்ன பண்ணணும்னு தெரியலன்றீங்க இல்லையா, இனிமேல் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த கூட்டத்தை எப்படி மேனேஜ் பண்ணிக்கணும், எப்படி உங்கள் குடும்பத்தை காவந்து பண்ணணும் என்ற ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் உங்களுக்கு தன்னால் உங்களுக்கு மைண்ட் செட்டில் வர ஆரம்பிச்சிரும். அதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கை தரமும் உயரும் என்பதிலே சிறிதும் ஐயம் இல்லை. எப்பொழுதும் உங்களை குரு அனுசரணையாக பார்த்து கொண்டிருப்பதனால்தான் உங்களுடைய நட்சத்திரத்தின் சாரம் சொன்னேன் இல்லையா, அனுஷ நட்சத்திரம்னு ஒரு சாரம் சொன்னேன். அந்த அனுஷ நட்சத்திரத்தை பிறந்தவர் காஞ்சி மாமுனி ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள். அப்படிப்பட்ட ஒரு காஞ்சி முனிவர் பிறந்த அந்த அனுஷ நட்சத்திரம் உங்களை எப்பொழுதும் காக்கும் என்பதில் ஐயமில்லை.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.